Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் சுவையான மட்டன் குழம்பு ரெசிபி பார்க்கலாம். அதுவும் என்னோடய ஸ்டைலில் எப்படி செஞ்சேன் அப்படின்றத சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாமே எடுத்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, சீரகம், மிளகு, வரமிளகாய் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா போட்டு ஃபஸ்ட்டு வணக்கி வச்சுக்கோங்க. அதில் மல்லித்தூள் போட்டு 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டு கீழே இறக்கி வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் அதை அரைச்சி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கோங்க தனியாக. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் கறிக்கு மெயினே. 1/2 கிலோ மட்டனை வந்து நல்லா கழுவி வச்சுக்கோங்க, மஞ்சத்தூள் உப்பு போட்டு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அதில் வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை மிளகா இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா எண்ணெயில் சுண்டி வர அளவுக்கு வதக்கி விடுங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டால் தான் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி பச்சை வாசம் போகும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் கறியில் வந்து நல்லா கறி குழம்புக்கு வாசத்தை இழுக்கும். இஞ்சி பூண்டு வாசம் போயிடுச்சு, பச்சை வாசம். இப்போ வந்து கழுவி வச்ச அந்த 1/2 கிலோ கறியை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். நல்லா வதக்கி விட்டாச்சா? இப்போ வந்து மட்டன் மசாலா இருக்குது பாருங்கள், அது வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டாச்சா? மட்டன் மசாலாவோட கறி வந்து நல்லா வாசம் இறங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வணக்கி வச்ச அந்த வெங்காயம், பட்டை, கிராம்பு, சோம்பு இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி அந்த கறியில் வந்து ஊற்றணும். ஊற்றியாச்சா? ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி எவ்வளோ வேணுமோ தண்ணி ஊற்றுங்க. தண்ணி குழம்பாட்டம் வேணும்னா நல்லா நிறைய தண்ணி ஊற்றுங்க. கொல கொலன்னு வேணும் அப்படின்னா தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் வாசத்துக்கு தூவி விடுங்க. தூவி விட்டாச்சா? பார்க்குறக்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது மட்டன் குழம்பு. இந்த மாதிரி மட்டன் குழம்பு வச்சிங்கன்னா வீடே கமகமன்னு மணக்கும். குழம்பு சட்டிலேயே இருக்காது, சீக்கிரம் காலியாயிடும். இப்போ வந்து மூடி வச்சு ஒரு 5 விசில் விடலாம். என்னால் மெல்ல முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 7 விசில், 2 விசில் சேர்த்து 7 விசிலாக விட்டுக்கோங்க. அவ்வளோதான், விசில் விட்டாச்சு. விசில் விட்டதுக்கப்புறம் திறந்து பார்த்தா சும்மா அப்படியே கம கம கமன்னு வாசம் இழுக்குது, எச்சி ஊறுது. கறி நல்லா வெந்துருச்சு.
பார்க்கறக்கே உங்களுக்கும் சாப்பிட்ணுன்னு தோணுதா? இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சிங்கன்னா குழம்பு வீடே கமகமன்னு மணக்கும். கறி பாருங்கள், அப்படியே பஞ்சு மாதிரி வந்துருச்சு. வடைச்சட்டியில் குழம்பு வச்சு வேகிறத விட மட்டன் வந்து சீக்கிரம் வேகாது. வடைச்சட்டியில் குக்கரில் வந்து விசில் விட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். குக்கர்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு பெப்பர் ஆம்லேட் போடலான்ட்டு பெப்பர் ஆம்லேட் போட்டாச்சு. அப்புறம் வந்துட்டு கறி தனியாக ஒரு பிளேட்டில் போட்டாச்சு. கறி வந்து நீங்கள் வறுக்கணும்னு நினச்சா கூட தனியாக வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு இந்த கறியை மட்டும் எடுத்து ஊற்றி குழம்பு ஒரு கரண்டி ஊற்றி வறுத்துக்கலாம். இப்போ ஒயிட் ரைஸ் போட்டு குழம்பு ஊற்றி முட்டையோடு வச்சு சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. என்னோடய ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.